யார் சிறந்த தத்துவம்ங்கிறதுல அவனுக்கு ஒரு கேள்வி இருக்கா? அகமேவ பரம் தத்துவம். ஜீவாத்மா பரமாத்மா ஒண்ணுன்னு பார்க்கணுமா தனித்தனின்னு பார்க்கணுமா? தர்சனம் பேதமேவச்ச, பிரித்து பார்க்க வேண்டும். வழி அவனை அடைவதற்கு எப்படி? உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத். அவர் என்னை அடைவதற்கு சரணாகதியே கலியுகத்தில் சிரேஷ்டமான வழி. உபாயேஷு பிரபத்தி ஸ்யாத். சரணாகதி பண்ணவனுக்கு கடைசி காலத்துல என்ன நினைக்கணுமா? சரணாகதி பண்ணவன் கடைசி காலத்துல என்ன நினைக்கணுங்கிற அவசியகதை இல்லை. அந்திம ஸ்மிருதி வர்ஜனம். எப்போது மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு அவன் சந்தேகம் கேட்கிறான் காஞ்சிபூர்ணா. தேகாவசானே முக்தி சியாத். எப்போது இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியறதோ அது நேர மோட்சத்துக்கு போகும். அதற்கு என்ன வழி? பூர்ணாச்சாரிய சமாஸ்ரயா. பூர்ணாச்சாரியனிடத்தில் சமாஸ்ரயணம் பெற்று பிரபத்தி செய்ய வேண்டும் அப்படின்னு ஆறு வார்த்தைகளை சொல்ல, இந்த ஆறு வார்த்தையை திருக்கச்சி நம்பிகள் கேட்டு ராமானுஜர் கிட்ட வந்து சொன்னாராம். பெருமாள் உங்ககிட்ட ஆறு வார்த்தை சொல்ல சொன்னார். ராமானுஜர் அப்படியா சொல்லிட்டாரா? என்ன சொன்னார்? அகமேவ பரம் தத்துவம் தர்சனம் பேதமேவச்ச உபாயேஷு பிரபத்தி சியாத் அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் தேகாவசானே முக்தி சியாத் பூர்ணாச்சாரிய சமாஸ்ரயான்னு சொல்ல சொன்னார்னு சொன்ன உடனே ராமானுஜர் விழுந்து சேவிச்சார். இந்த ஆறு சந்தேகம் எனக்கு இருக்குன்னு பெருமாள் எப்படி தெரிஞ்சு பதில் சொன்னார். இனிமேலேந்து நாம் சம்பிரதாயத்தை காப்போம்னு சொல்லி சந்நியாசாசிரமம் பூண்டு ராமானுஜராக இருந்து பிரம்மசூத்திரத்துக்கு ஸ்ரீபாஷ்யத்தை அமைத்து தரிசனத்தை ஸ்தாபனம் செய்தார்.